அடுத்து பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை யார் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டால் அந்த பண ஈர்ப்பு விதி வேலை செய்யும். பனிரெண்டு லக்னக்காரங்களும் இந்த பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இந்த கற்பூரம் அப்படிங்கிறதே பத்திக்கிறது, குயிக்காக வேலை செய்கிறது. ஒருத்தங்க ஒரு விஷயத்த சொன்னோன்னா ரொம்ப ஷார்ப்பாக அதை புரிஞ்சுக்கிறாங்க, அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவனுக்கு கற்பூர புத்தியாட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது அந்தளவுக்கு ஒரு ஈர்ப்பு விதியை அதிகமாக ஏற்படுத்தக்கூடியது. ஜென்ரலாக பன்னிரெண்டு லக்னங்களுமே எந்த லக்னக்காரங்க வேணாலும் இந்த பச்சை கற்பூரம் பயன்படுத்தலாம். இந்த கூடுதலாக இந்த பச்சை கற்பூரம் யாருக்கெல்லாம் பலன்களை, சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்? Rishabam, Mithunam, Kanni, Thulam லக்னக்காரங்களுக்கு இந்த பச்சை கற்பூரம் அபரிமிதமான பலன்களை வெகு சீக்கிரம் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு சூழ்நிலையை இழுத்துட்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த ஜவ்வாது யாருக்கெல்லாம் அந்த பண ஈர்ப்பு விஷயத்தை உண்டு பண்ணும் அப்படின்னா Mesham லக்னத்திற்கும், அடுத்ததாக இந்த Thulam லக்னத்திற்கும், Vrichigam லக்னத்திற்கும், இந்த ஜவ்வாது மீன லக்னத்திற்கும் இந்த ஜவ்வாது பண ஈர்ப்பு விதியை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த ஜவ்வாது பயன்படுத்துறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இருக்கும். இந்த பாசிட்டிவான எனர்ஜி நமக்குள்ளே வேலை செஞ்சாலே நம்மளுடைய பேச்சும் நம்மளுடைய செயல்களும் ஒரே விதமாக இருக்கும். அது சரியாக இருந்தாலே பணம் நம்மளை ஆட்டோமேட்டிக்காக தேடி வந்துருங்க. அதனால் இதை பயன்படுத்துங்க. அன்றாட வாழ்க்கையில் இது எப்போதுமே கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பணவசியம் அப்படிங்கிறது ஏற்படும். கண்டிப்பாக நீங்களும் செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.